Welcome back to the another part of the video. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பைத்தானில் இருக்கக்கூடிய டண்டர் மெத்தட்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா Double Underscore Methods. So ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டாபிக். இந்த டாபிக் வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்ஜெக்ட்ஸை வச்சு நீங்கள் ஆப்ரேஷன் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ ஆப்ஜெக்ட் பேஸ்டு ஆப்ரேஷன் எல்லாமே நீங்கள் இதில் பண்ணிக்கலாம். அண்டு பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா method overloading, method over riding அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கோ, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங் சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆப்ரேட்டர் ஓவர் ரைடிங் சொல்லிட்டு எந்த ஒரு கான்செப்டும் கிடையாது. ஸோ அதை நீங்கள் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. Operator overloading. So நீங்களே பாருங்களேன், ஒரு ப்ளஸ் இருக்குது, அதை எப்படி நீங்கள் வந்து ஓவர் ரைட் பண்ண முடியும்? கண்டிப்பாக ஓவர் ரைட் அப்படிங்கிறது இதில் கிடையாது. ஓவர்லோடிங் மட்டும் நீங்கள் பண்ணிக்கலாம். So with respect to the different different ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி. ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம டண்டர் மெத்தட்ஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த டண்டர் மெத்தட்ஸ் எதற்காக இதில் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய காமன் கேட்டகரிஸ், அப்புறம் ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங், அதுக்கப்புறம் ஒரு example. Okay, so dunder method அப்படின்னா இன்னொரு இதுக்கு நேம் வந்து பார்த்தீங்கன்னா Magic Methods அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஸ்பெஷல் மெத்தட். ஸோ இதுக்கு ரெண்டு பேர் இருக்குது. ஓகேவா, மேஜிக் மெத்தட்ஸ்னு சொல்லுவாங்க, ஸ்பெஷல் மெத்தட்ஸ்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இப்போ இது எதுக்காக அப்படின்னா, இந்த மெத்தட் எதுக்காக அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லென்த் ஆஃப் ஹலோ அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி தான் நம்ம கொடுப்போம். ஆக்சுவலாக இப்படி தான் கொடுப்போம். இப்போ நம்மளுக்கு என்ன வரும்? ஹலோவோட லென்த்து. அப்போ ஹலோவோட லென்த்து பார்க்கும்போது எனக்கு ஃபைன் சொல்லி ரிட்டன் ஆகும். ஆனால் ஆக்சுவலாக பைத்தானில் இன்டர்னலில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டர்னலாக கிளாஸ் பேஸில் தான் எழுதி வச்சுருப்பாங்க ப்ரோக்ராம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அந்த கிளாஸ் பேஸில் இருக்கக்கூடிய அந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய இதில் வந்து பார்த்திங்கன்னா டண்டர் மெத்தட் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ டண்டர் மெத்தட்னா ஒன்றுமே இல்லை, இந்த மாதிரி அண்டர் ஸ்கோர் இருக்கும். ஸோ ஃப்ரண்டில் ரெண்டு அண்டர் ஸ்கோர் இருக்கும், பேக்கில் ரெண்டு அண்டர் ஸ்கோர் இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா டண்டர் மெத்தட்ஸ் தான். ஓகே, பொதுவாக டண்டர் மெத்தட்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? நீங்கள் பண்ணக்கூடிய நார்மலாக இருக்கக்கூடிய வேரியபிள்ஸில் பண்ணக்கூடிய ஆப்ரேஷன். ஸோ ஒரு இன்டிஜரில் பண்ணக்கூடிய ஆப்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு ஸ்ட்ரிங்கில் பண்ணக்கூடிய ஆப்ரேஷன், இந்த மாதிரி ஆப்ரேஷன் லைக் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் மெயினாக யூஸ் பண்ணுறதுக்கு காரணமே. ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா huge number of dunder methods இருக்குது. ஸோ அதை நீங்கள் எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சிம்பிளாக ஒரு கிளாஸ் க்ரியேட் பண்ணிவிட்டு, ஓகே, ஸோ அதை பாஸ் பண்ணி சும்மா வச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணுங்கள். தென் அதுக்கப்புறம் அந்த ஆப்ஜெக்டை நீங்கள் வந்து டேரக்டரிக்குள்ளே கொடுத்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த டேரக்டரி உங்களுக்கு என்ன ரிட்டர்ன் பண்ணும் அப்படின்னா, லிஸ்ட் ஆஃப் டண்டர் மெத்தட்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணும். ஸோ இவ்வளோ பார்த்தீங்கன்னா டண்டர் மெத்தட்ஸ் வந்து பைத்தானில் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குது.
பட் இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணுவோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஸோ நம்ம முக்கியமானது மட்டும் பார்ப்போம். ஸோ முக்கியமாக நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுறது மட்டும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகே, ஸோ சில கேசஸில் மேக்ஸிமம் நம்ம எல்லாமே கவர் பண்ணிடுவோம். சில கேசஸில் ஏதாவது ஒரு ப்ராஜெக்டில் ஸோ இதில் நம்ம இதில் டீச் பண்ணாத ஒரு டண்டர் மெத்தட்ஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம அதை பற்றி ஃபியூச்சர் வீடியோவில் பார்ப்போம். ஓகே, ஸோ மேக்ஸிமம் எல்லாமே நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய எல்லாமே நம்ம இதில் கவர் பண்ணிடுவோம். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நம்ம மேக்ஸிமம் கவர் பண்ண மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இவ்வளோனா பார்த்தீங்கன்னா டண்டர் மெத்தட்ஸ் இருக்குது. ஓகே ஓகே இப்போது இந்த டண்டர் மெத்தட்ஸ் எதற்காக அப்படிங்கிற நம்ம பார்த்துடலாம். ஓகே, எதற்காக இது வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்த்துடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு செல் வந்து இங்கே க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ செல்லு க்ரியேட் பண்ணிட்டு ஸோ இந்த இடத்துல நான் வந்து இப்போ ஏ ஈக்குவல் டு டென் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு பி ஈக்குவல் டு டுவெண்ட்டின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். தென் இது ரெண்டையும் நான் என்ன பண்ணுறேன், ஆட் பண்ணுறேன். A plus B. So எனக்கு ஆட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா தேர்ட்டின்னு சொல்லிட்டு அவுட்புட் வந்துடும். ஓகே, இதில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டு வேரியபிள் இருக்குது, ரெண்டு வேல்யூ இருக்குது. ஸோ ரெண்டு வேல்யூவை ரெண்டு வேரியபிள் அசைன் பண்ணி ரெண்டை நம்ம பிரிண்ட் பிரிண்ட் பண்ணியிருக்கோம், அதாவது ஆட் பண்ணி. ஸோ நம்மளுக்கு ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ இதுவே நம்ம இந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்டால் லைக் எப்படி அப்படின்னா ரெண்டு கிளாஸ் இருக்குது. ஸோ நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன். ஸோ காப்பி பண்ணிவிட்டு ஸோ கிளாஸ் ஏன்னு சொல்லிட்டு நான் உள்ள ஒன்று இருக்குது. ஸோ அதை நான் என்ன பண்ணிக்கிறேன், கன்ஸ்ட்ரக்டர் க்ரியேட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆக்சுவலாக இந்த கன்ஸ்ட்ரக்டர் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு டண்டர் மெத்தட் தான். ஏன் சொல்கிறேன்னா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா முன்னாடி ரெண்டு அண்டர் ஸ்கோர் இருக்கும், பின்னாடி ரெண்டு அண்டர் ஸ்கோர் இருக்கும். இதுவே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஒரு டண்டர் மெத்தட்ஸ் தான். ஓகே, ஸோ எதுக்காக இது யூஸ் பண்ணுறோம் இந்த பர்டிகுலர் டண்டர் மெத்தட், நம்ம இன்ஸ்டன்ஸ் வேரியபிள்ஸை வந்து நம்ம இனிஷியலைசேஷன் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இந்த constructor is also act as a dunder method. Okay, இதுவுமே ஒரு டண்டர் மெத்தட் தான். ஓகே, ஸோ இங்கே வந்து ஒரு நம்பரை பாஸ் பண்ணிடுவோம். ஸோ இந்த இடத்துல செல்ஃப் டாட் செல்ஃப் டாட் நம்மளை வந்து நம்ம நம்ம கொடுத்தாச்சு. ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்குது இப்போ. ஓகே, இப்போ லைக் இந்த மாதிரி நம்ம ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இடத்துல ஆப்ஜெக்ட் ஒன்றுன்னு சொல்லிட்டு வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து டென் கொடுக்க போகிறேன். ஓகே, ஸோ டென்னுன்னு கொடுத்ததுக்கு அப்புறமா இதே நான் என்ன பண்ணுறேன், காப்பி பண்ணிவிட்டு ஆப்ஜெக்ட் டூ அப்படின்னு கொடுத்துட்டு நான் டென்னு கொடுத்துருந்தேன். ஓகே ஓகே ஸோ இப்போ நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன் அப்படின்னா இன்னொரு நம்மளுக்கு ஒரு டண்டர் மெத்தட் இருக்குது. ஸோ அது நான் என்னென்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ நான் ரெண்டு இது பண்ணியிருக்கேன்னா, இப்போ இந்த இடத்துல நான் இப்போ என்ன பண்ணுறேன்னு நினைக்கேன் அப்படின்னா, ரெண்டு ஆப்ஜெக்டையும் ஆட் பண்ண நினைக்கேன். லைக் இந்த மாதிரி. ஓகே, இந்த மாதிரி நான் ஆட் பண்ண நினைக்கேன். ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, object one plus object two இப்படி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி கொடுக்க முடியாது. ஸோ நீங்கள் கொடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எரர் வரும். ஏன் அப்படின்னா ஒரு நம்ம நம்ம இன்னும் வந்து நம்ம டண்டர் மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம அந்த பர்டிகுலர் ஆப்ரேஷனை நம்ம வந்து டிஃபைன் பண்ணலை. ஓகே, இப்போ இங்கே நம்ம டென்னுன்னு கொடுத்துருக்கோம், இங்கே டென்னுன்னு கொடுத்துருக்கோம். நம்ம ஆன்சர் வந்து நமக்கு டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு வரணும். ஓகே, இப்போ நம்ம எப்படி இதை வந்து நீங்கள் ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் ஃபுல்லாக இந்த இடத்துல நீங்கள் மல்டிபிளாக நீங்கள் வேல்யூ கொடுக்கும்போது என்ன பண்ணிடலாம், ஈஸியாக இந்த யூனிட்டில் நம்ம இதுக்கப்புறமும் புது புது வேரியபிள் நம்ம அசைன் பண்ணி அப்புறம் செல்ஃப் டாட்னு சொல்லிட்டு நம்ம அசைன் பண்ணிக்கலாம். ஸோ then அதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு கீழே வந்து ஒரு ஃபங்க்ஷனோ இல்லைனா ஏதோ ஒன்று நம்ம க்ரியேட் பண்ணி அதில் நம்ம டேரெக்டாக ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஆனால் லைக் இந்த மாதிரி இருக்குது, ஆப்ஜெக்ட் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, ஆப்ஜெக்ட் டூன்னு இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கு இருந்துச்சு அப்படின்னா இப்போ எனக்கு ரெண்டு ஆப்ஜெக்டையும் ஆட் பண்ணும்போது எனக்கு டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு வரணும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இந்த மாதிரி நம்ம ஆட் பண்ணுறோமோ இதே மாதிரி நம்ம ஆப்ஜெக்டே ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதை எப்படி ஆப்ஜெக்டை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆட் பண்ணணும் அப்படின்னா பைத்தானில் டீஃபால்ட்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடுன்னு சொல்லிட்டு ஒரு டண்டர் மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடை நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்துட்டு இங்கே செல்ஃப் கமா நம்னு சொல்லிட்டு இங்கே நம்பர் நம்ம டைரெக்டாக பாஸ் பண்ணிடுவோம். ஓகே, பாஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஆப்ஜெக்ட் டூன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்பரை பாஸ் பண்ணும்போது இந்த பர்டிகுலர் நம்ம வந்து ஃபஸ்ட் ஆப்ஜெக்ட்டு டென் பாஸ் பண்ணியிருக்கோம். இப்போ செகண்டாக நம்ம பாஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல எனக்கு செல்ஃபை டிஃபால்ட்டாக கொடுத்துட்டு அதர்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டன்ஸ் மாதிரி ஒரு இது மாதிரி கொடுத்துக்கோங்க. ஓகே, இந்த அதர் அப்படிங்கிறது இந்த செல்ஃப் அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பாஸ் பண்ணும்போது உங்களுக்கு இதாக இருக்கும். ஸோ அதர் அப்படிங்கும்போது நீங்கள் ரெண்டாவது டைமாக ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணும்போது ஒரு வேல்யூ பாஸ் பண்ணுவீங்களா, ஸோ அது வந்து இந்த அதரில் இருக்கும். இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போ ரிட்டர்னில் போயிட்டு ஓகே செல்ஃப் டாட் நம் இதையும் அதர் டாட் நம் இதையும் ஆட் பண்ணிடுங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ணி ரிட்டர்ன் பண்ணியாச்சா? இப்போ வந்து நம்ம இதை பிரிண்ட் பண்ணுறோம், இப்போ பிரிண்ட் பண்ண போகிறோம். இப்போ பிரிண்ட் பண்ணும்போது உங்களுக்கு டுவெண்ட்டின்னு சொல்லிட்டு பிரிண்ட் ஆகும். ஓகே, ஸோ டிஃபால்ட்டாக நம்ம வந்து இதில் எத்தனை இது வேணாலும் பாஸ் பண்ணிக்கலாம். அது வந்து நம்ம ஒரே ஆப்ஜெக்டை க்ரியேட் பண்ணி நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுறது நம்ம ஆல்ரெடி நிறைய இதில் பார்த்துருப்போம். ஆனால் ரெண்டு ஆப்ஜெக்டை வச்சு ஒரு பெர்ஃபார்ம் ஆப்ரேஷன் பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த மெத்தடில் தான் நீங்கள் அச்சீவ் பண்ண முடியும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நீங்கள் இப்போது ஆப்ஜெக்ட் ஒன்றை மட்டும் பிரிண்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மெமரி அட்ரஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும்.
ஓகே, ஆப்ஜெக்ட் டூவை நீங்கள் பிரிண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அதோட மெமரி அட்ரஸ் அப்படிங்கிறது வரும். ஓகே, ஸோ இப்போ இந்த இடத்துல இப்போ இன்னொரு டண்டர் மெத்தட் இருக்குது. என்ன அப்படின்னா எஸ்டிஆர். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிங் டண்டர் மெத்தட். இந்த டண்டர் மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி மெமரி அட்ரஸ் மாதிரி வரக்கூடாது, ஸோ அதுக்கு பதிலாக எனக்கு இந்த ஆப்ஜெக்ட் டூ வேல்யூ எனக்கு வேணும், நான் ஆப்ஜெக்ட் ஒன் போட்டோம் அப்படின்னா ஆப்ஜெக்ட் ஒன்னோட வேல்யூ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ரிங் ரெப்ரசன்டேஷன், அதாவது இந்த ஸ்ட்ரிங் டண்டர் மெத்தடை யூஸ் பண்ணி இதில் போயிட்டு ரிட்டனில் நம்ம எஃப் ஸ்ட்ரிங் பார்த்துருக்கோம்ல, அந்த எஃப் ஸ்ட்ரிங்கில் நீங்கள் என்ன உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ என்ன பண்ணுறேன், செல்ஃப் டாட் அந்த பர்டிகுலர் ஆப்ஜெக்டோட நம்ம எதை கால் பண்ணுறோமோ அந்த பர்டிகுலர் ஸோ ஆப்ஜெக்ட், அதான் செல்ஃப் டாட் நம்ம அந்த நம். ஸோ நமக்கு இந்த நம் வேணும். ஓகே, ஸோ அதனால் அந்த நம்ம நம்ம கொடுத்துருப்போம். இப்போ நம்ம இதை வந்து ரன் பண்ணும்போது எனக்கு பார்த்தீங்கன்னா ஆப்ஜெக்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா டென்னு சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ நான் ஹண்ட்ரட்னு மாற்றிட்டு இப்போ நான் ரன் பண்ணுறேன், எனக்கு ஆப்ஜெக்ட் டூவை பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட்னு சொல்லிட்டு வந்துருச்சு. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு டண்டர் மெத்தட் இருக்குது. ஸோ அதான் பார்த்தீங்கன்னா ரெப்ரசன்டேஷன் ஆர்இபிஆர். ஓகே, இந்த ஆர்இபிஆர் என்ன பண்ணும் அப்படின்னா சேம் லைக் ஸ்ட்ரிங்கில் என்ன பண்ணோமோ அதான் பண்ணும். பட் இதில் வந்து நீங்கள் அந்த பர்டிகுலர் கிளாஸோட ஸ்ட்ரக்சரை கொடுத்துக்கலாம். ஃபார் லைக் இப்போ இந்த கிளாஸ் வந்து எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் சம் கிளாஸ்னு வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சம் கிளாஸ் அப்படிங்கிற நீங்கள் இதில் கொடுத்துக்கலாம். மெயினாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா இந்த ஆர்இபிஆர் வந்து இப்போ இன்னொரு டெவலப்பர் இருக்காங்கன்னா அவங்க வந்து இந்த பர்டிகுலர் கிளாஸோட ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சப்போஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினைக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து இந்த கிளாஸோட ஸ்ட்ரக்சர் இப்படி தான், நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் பாஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவர்வியூ மாதிரி நம்ம ஒரு கொடுத்துக்கலாம். ஓகே, ஒரு மெசேஜ் மாதிரி ஒரு டெவலப்பருக்கு. ஓகே, மற்றபடி பார்த்தீங்கன்னா எஸ்டிஆரும் ஆர்இபிஆரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதோட பர்பஸ் அப்படிங்கிறது வேறு. ஸோ ஆர்இபிஆர் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஸ்ட்ரக்சரை நம்ம வந்து டிஃபைன் பண்ணுறதுக்கு அதர் டெவலப்பருக்கு. ஸோ எஸ்டிஆர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம யூஸராக நம்மளுக்கு நம்ம என்ன நம்ம மாடிஃபிகேஷன் வேணுமோ ஸோ அதுக்கு மாதிரி நம்ம பிரிண்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இது ஆர்இபிஆர். இதை எப்படி நம்ம பிரிண்ட் பண்ணலாம் அப்படின்னா ஸோ பிரிண்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஆர்இபிஆர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பர்டிகுலர் இதை நீங்கள் கால் பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஏவை கொடுங்க, சாரி ஆப்ஜெக்டை கொடுங்க. இப்போ நான் ஆப்ஜெக்ட் ஒன் அப்படிங்கிறத கொடுக்கேன். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சம் ஆஃப் டென் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகே, இப்போ ஆப்ஜெக்ட் டூ அப்படிங்கிற நான் கொடுக்கேன், எனக்கு பார்த்தீங்கன்னா சம் ஆஃப் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஸோ இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட்ஸ். ஸோ இந்த மெத்தடை வச்சு நம்ம நம்ம யூஸ் கேசஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஓகே, ஓகே, ஸோ இதோட இதில் பார்த்தீங்கன்னா நிறையா மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். நம்ம ஆல்ரெடி கொஞ்சம் பார்த்துருக்கோம். ஸோ அது மாதிரி நம்ம இதையும் பார்த்துட்டோம். பைத்தான் வந்து பார்த்திங்கன்னா டிஃபால்ட்டாக பேக் எண்டில் இந்த இந்த மாதிரி லென்த் மெத்தடை வச்சு தான் நம்மளுக்கு அதை கொண்டு வந்து அந்த லென்த்து நம்மளுக்கு கால்குலேட் பண்ணி கொடுக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம இப்போ அடிஷன் பார்த்தோம், அதாவது ஆட் அப்படிங்கிற நம்ம ஒரு டண்டர் மெத்தட் பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம வந்து பேசிக்காக இருக்கக்கூடிய எஸ்டிஆர் அப்புறம் ஆர்இபிஆர் அப்படிங்கிறக்கூடிய ஒரு டண்டர் மெத்தட்ஸ்லாம் பார்த்தோம். ஸோ இதில் நம்ம ஆட் மட்டும் தான் பண்ணலாமா அப்படிங்கிறது கிடையாது. Subtraction, equal to equal to check பண்ணிக்கலாம், லெஸ் தேன் கிரேட்டர் தேன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிக்கலாம். லைக் பில்டின் ஃபங்க்ஷனையும் நம்ம வந்து இந்த பர்டிகுலர் டண்டர் மெத்தடை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஓவர்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம ஆப்ஜெக்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஓகே, ஸோ இதோட கேட்டகரிஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கேட்டகரிஸ் இருக்குது. ஆனால் இது இந்த எல்லா கேட்டகரியும் நம்ம யூஸ் பண்ணுவோமா அப்படின்னா இல்லை. ஸோ நம்ம முக்கியமான கா கான்செப்டை மத் கான்செப்டை மட்டும் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஓகே, ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா டண்டர் மெத்தட்ஸ் இருக்குது. ஓகே, எக்ஸாம்பிள் பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங் பார்ப்போம். இப்போ நம்ம இவ்வளோ நேரம் பார்த்துட்டு இருந்தது ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஆட் நம்ம பார்த்தோம்ல, ஆட் என்ன பண்ணோம், ஆட் அப்படிங்கிற அந்த இது வந்து இந்த ப்ளஸ் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணுறதா இருந்தது. இப்போ நம்ம ரெண்டு ஆப்ஜெக்டை ஆட் பண்ணுற மாதிரி பண்ணியாச்சு. எப்படி பண்ணோம், இந்த டண்டர் மெத்தடை வச்சு. ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் கான்செப்ட். ஸோ இதை மாதிரி தான் நீங்கள் ஆட் மட்டும் தான் பண்ணணுமானா இல்லை, நீங்கள் வந்து சப்ட்ராக்ஷனுக்கும் பண்ணிக்கலாம், எல்லாத்துக்குமே பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நீங்கள் மூணு ஆப்ஜெக்ட் ஆட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ ரெண்டு ஆப்ஜெக்ட் பார்த்தோம், மூணு ஆப்ஜெக்ட் ஆட் பண்ணணும்னா ஒன்றுமே இல்லை. இந்த இடத்துல ஏ அப்படிங்கிற மட்டும் நீங்கள் இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. அப்போது ஒரு ஒரு டைம் ஆட் பண்ண ஆட் பண்ண ஸோ இந்த ஏல வந்து ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி இருந்துட்டு ஃபைனலாக உங்களுக்கு ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ அந்த பர்டிகுலர் ஆப்ஜெக்டை போட்டுட்டு அந்த பர்டிகுலர் நம் ஒன் அப்படிங்கிற நீங்கள் இந்த வேரியபிளை கால் பண்ணும்போது அதில் என்ன வேல்யூ இருக்கோ அதே நீங்கள் கெட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்ம இதுக்கு மேலே பார்த்தது ரெண்டு நம்பர் பார்த்து ரெண்டு ஆப்ஜெக்ட்ஸ்க்கு பார்த்தோம், இதில் மூணு ஆப்ஜெக்ட்ஸ் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் வித்தியாசம். ஓகே, ஸோ எக்ஸாம்பிள் பார்ப்போம். ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங் பொதுவாகவே இந்த ஆப்ரேட்டர் ஓவர்லோடிங் பார்த்தீங்கன்னா இந்த டண்டர் மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி தான் பைத்தானில் நம்ம அச்சீவ் பண்ணுவோம். ஓகே, ஸோ இப்போ ரெண்டு பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோம் நம்மளுக்கு. ஸோ டூ கமா த்ரீன்னு ஒரு பாயிண்ட் இருக்குது, ஃபைவ் கமா செவன் சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து எவ்வளோ நாள் பாஸ் பண்ணிக்கலாம் நான் சொன்ன மாதிரி. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டையும் நம்ம ஆட் பண்ணணும். ஸோ இது ஒரு ஆப்ஜெக்ட்டு, இ ஒன்றுங்கிற ஒரு ஆப்ஜெக்ட்டு, பி டூங்கிற ஒரு ஆப்ஜெக்ட்டு. ஸோ இப்போ நம்ம இது நம்ம நார்மலாக பண்ணியிருக்கோம், இது உங்களுக்கு பார்த்தோன்னே புரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் ஆட் நம்ம கால் பண்ணியிருக்கோம். ஸோ லைக் நம்ம போன வாட்டி என்னென்ன பண்ணோமோ அதே இது சேமாக இதில் பண்ணியிருக்கோம். ஸோ அவ்வளோதான். ஸோ ரொம்ப சிம்பிள். அண்டு பார்த்தீங்கன்னா ஆர்இபிஆர் ரெப்ரசன்டேஷன் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ நம்ம இதை ரன் பண்ணும்போது ஸோ நம்மளுக்கு ஆட் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துரும். ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் ஆப்ரேட்டர்ஸில் less than, greater than, equal டுன்னு இருக்குல்ல, ஸோ அதையும் நம்ம அதில் பண்ணலாம். ஸோ எல்டி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு லெஸ் தென் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். ஆர் இக்யூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஈக்குவல் அப் அதை நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். ஸோ கம்பேர் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஈஸியாக நீங்கள் உங்களுக்கு தேவையான யூஸ் கேசஸை நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ B one, B two, B த்ரீன்னு கொடுத்துருக்கோமா, பி ஒன் பி டூவோட லெஸ் தெனான்னு செக் பண்ணுறோம், ட்ரூன்னு சொல்லிட்டு வருது. ஸோ எப்படி வருது, இந்த இடத்துல நம்ம வந்து லெஸ் தெனுக்கு வந்து டண்டர் மெத்தட் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், உள்ளே நம்ம நார்மலாக நம்ம எப்படி யூஸ் பண்ணுவோம் வேரியபிளுக்கு, ஸோ அதான் யூஸ் பண்ணியிருப்போம். ஸோ எல்லாத்துலேயுமே பாருங்களேன், இந்த இடத்துல ஆட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நம்ம அடிஷனு டிஃபால்ட்டாக ரெண்டு வேரியபிளுக்கு எப்படி பண்ணுவோமோ அதான் யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த டண்டர் மெத்தடை வச்சு நம்ம என்ன அச்சீவ் பண்ணுறோம், ரெண்டு ஆப்ஜெக்ட்டுக்கான இடையில உள்ள ஆப்ரேஷன் நம்ம அச்சீவ் பண்ணுறோம். ஓகே, ஸோ இதான் பார்த்தீங்கன்னா op overloading of comparison in operator overloading. Okay, and பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக இருக்கக்கூடிய ஃபங்க்ஷன்ஸை வச்சு நம்ம பண்ணலாம். ஓகே, லென் லென் ஆஃப் எஸ்டிஆர்னு சொல்லிட்டு அந்த ஃபங்க்ஷன் இருக்குல்ல, இதையும் வச்சு நம்ம பண்ணலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆட் ஐட்டம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், இப்போது cart dot add first class கிளாஸை வந்து நம்ம ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஆப்ஜெக்டில் நம்ம ஆட் ஐட்டம் கொடுத்து ஆப்பிள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போகும். ஸோ இந்த இடத்துல போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பனானா கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஆப்பிள் இந்த இடத்துல போயிட்டு இந்த ஐட்டமில் ஆட் ஆயிரும். அதுக்கப்புறம் பனானா போய் ஆட் ஆகிட்டோம், இதில் போய் ஆட் ஆயிரும். ஸோ டிஃபால்ட்டாக உள்ள நம்ம லென்ல லென் டண்டர் மெத்தடில் என்ன கொடுத்துருக்கோம், இந்த இடத்துல நார்மலாக நம்ம லிஸ்ட்டில் எப்படி லென்த்து கண்டுபிடிப்போம், ஸோ அந்த மெத்தட் தான் இதில் கொடுத்துருக்கோம். ஓகே, ஆனால் நம்ம ஆப்ஜெக்ட்டுன்னு வரும்போது இந்த dunder method of len use பண்ணுறோம். ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா வித்தியாசம். ஸோ அப்புறம் ஸ்ட்ரிங் ரெப்ரசன்டேஷன் நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ரன் பண்ணும்போது ஸோ நம்மளுக்கு இந்த ஆப்ஜெக்டை டைரெக்டாக லென்த்துக்குள்ளே கொடுப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம என்ன கொடுப்போம், லென்த்துக்குள்ளே காமனாக ஒரு லிஸ்ட்டை கொடுப்போம், ஒரு டப்பில் கொடுப்போம், ஒரு ஐட்ரபிள் ஏதாவது கொடுப்போம், இல்லைன்னா ஒரு ஸ்ட்ரிங்கை கொடுப்போம். இப்போ நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கோம், ஆப்ஜெக்டை கொடுத்துருக்கோம். அப்போது இந்த டண்டர் மெத்தட்னாலே இது ஆப்ஜெக்டோட ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு இதுதான். ஓகேவா? ஸோ then அடுத்ததாக பாருங்கள். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதோட சம்மரி. ஸோ டோட்டலாக நம்ம நிறையா யூஸ் பண்ணுவோம். இதில் நம்ம குறிப்பிட்டு கொடுத்துருக்கிறத நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால தான் இது எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேவா? முக்கியமாக இந்த பர்டிகுலர் சம்மரி ஆஃப் டேபிளில் நம்ம கொடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடியது. Set item, get item, so எல்லாமே இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ கால் அப்படின்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் நார்மலாக ஃபங்க்ஷன் க்ரியேட் பண்ணுவீங்களா, ஸோ அதே மாதிரி. ஓகே, ஸோ இந்த இந்த விட்டு அதெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல கண்டெக்ஸ்ட் மேனேஜரில், ஸோ அதுக்கு பதிலாக நீங்கள் என்டர் எக்ஸிட்னு இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ ஃபைனலாக ஒரு ரியல் டைம் எக்ஸாம்பிள் பார்ப்போம்.
ஓகே, இந்த ரியல் டைம் எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா நம்ம டீஃபால்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா ஒரு டண்டர் மெத்தடையும் இதில் கவர் பண்ணிடலாம். ஓகே, ஸோ இந்த டண்டர் மெத்தடில் பார்த்தீங்கன்னா, ஸோ பர்டிகுலராக இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்க அப்படின்னா லைப்ரரி எக்ஸாம்பிள் எடுத்திருக்கோம். ஸோ ஸ்டோ புக்கை லிஸ்ட் ஆஃப் புக்ஸை ஸ்டோர் பண்ண போகிறோம். அப்புறம் லென்த்து நம்ம பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம், இண்டெக்ஸிங் பண்ண போகிறோம், மெர்ஜ் பண்ண போகிறோம் ஆட் யூஸ் பண்ணி, அப்புறம் கம்பேரிசன் பண்ண போகிறோம். ஓகே, அப்புறம் இந்த பிரிண்ட் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரிங்கு, அப்புறம் ஆர்யூபிஆர் யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் காலபிள் யூஸ் பண்ண போகிறோம், லைக் நம்ம ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணுற மாதிரி. ஸோ பாருங்கள், லைப்ரரின்னு சொல்லிட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அப்புறம் செல்ஃப் டாட் நேம் ஈக்குவல் டுன்னு. ஸோ இங்கேருந்து நம்ம கீழேருந்தே வருவோம். ஓகே, இப்போ இந்த இடத்துல லைப்ரரி கிளாஸில் சிட்டி பைத்தான் பேசிக் ஃபுல்லாக நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிஸ்ட்டாக பாஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து ஒரு ஸ்ட்ரிங்காக பாஸ் பண்ணியிருக்கோம். இப்போ லைப்ரரிங்க இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது. ஸோ இதுக்குள்ளே வரும். நேம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் ஆயிரும். புக்கு வந்து பார்த்திங்கன்னா புக்ஸும் வந்து ஆக்சுவலாக அந்த லிஸ்ட்டு வந்து புக்ஸுக்குள்ளே அந்த லிஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னா புக்ஸுக்குள்ளே வந்து ஸ்டோர் ஆயிரும். அந்த இது இல்லை அப்படின்னா எல்ஸில் எம்டி லிஸ்ட்டாக ஸ்டோர் ஆயிரும் இந்த புக்ஸில். ஓகே, ஸோ ரெப்ரசன்டேஷன் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டெவலப்பருக்கு என்ன ரெப்ரசன்டேஷன்ஸ் என்னென்ன பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஓவர்வியூ. ஸோ அதே மாதிரி எஸ்டிஆர். ஓகே, ஸோ அந்த பர்டிகுலர் நேமு, ஆப்ஜெக்டோட நேம் ப்ளஸ் அதோட புக்ஸ் என்ன புக்ஸ் வருதோ அது. ஸோ அதுக்கப்புறம் லென்த்து. ஸோ இந்த பர்டிகுலர் புக்கில் உள்ள லென்த்து. ஸோ நிறையா புக்ஸு கொடுத்தாங்கன்னா அதில் எவ்வளோ புக்ஸு கொடுத்துருக்காங்க, how much books வந்து அதில் இருக்குது அப்படிங்கிறத இந்த லென்த்து மெத்தட் யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சி இதை ரிட்டர்ன் பண்ணிடுவோம், இந்த லென்த் டண்டர் மெத்தட். ஓகே, இது எல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இப்போ நம்ம இதில் புதுசாக பார்க்க போகிறது கெட் ஐட்டம், செட் ஐட்டம். மற்ற எல்லாமே நீங்கள் ஆல்ரெடி பார்த்தது தான். அதுக்கப்புறம் கால். ஓகே, இதை மட்டும் நம்ம இப்போ பார்ப்போம். இந்த கெட் ஐட்டம் அப்படிங்கிற பாருங்கள், இந்த இடத்துல புக்ஸ் ஆஃப் இண்டெக்ஸ்ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இடத்துல நம்ம கீழே என்ன பண்ணியிருக்கோம், இந்த இடத்துல நம்ம கெட் ஐட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, இப்போ லிப் லிப் ஆஃப் ஒன் அப்படின்னு ஜி கொடுத்துட்டு உள்ளே ஜீரோ பாஸ் பண்ணியிருக்கோம். இந்த லிப் ஆஃப் ஒன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலர் ஆப்ஜெக்ட்டு இதில் ஜீரோ பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பர்டிகுலர் நம்மளுக்கு கெட் ஐட்டத்தில் போயிட்டு அந்த இண்டெக்ஸை நம்ம இதில் பாஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிறோம். நம்ம வந்து இந்த இடத்துல டேரெக்டாக கொடுப்போமா, நம்ம டண்டர் மெத்தடோட வேலை என்ன, அதை ஆட்டோமேட்டிக்காக அதை புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுக்கிட்டு இந்த கெட் ஐட்டம்குள்ளே வந்து ஜீரோவை பாஸ் பண்ணோம். இந்த பர்டிகுலர் புக்ஸ் வந்து இங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கோம். இதில் ஜீரோத்து பொசிஷன் என்ன இருக்கோ அந்த ஆப்ஜெக்டை பாஸ் பண்ணியிருப்பாங்களா, அந்த ஆப்ஜெக்டில் என்ன புக்கோ அதை இங்கே ஸ்டார்டிங்கில் பாஸ் ஆகிருக்கும், ஸ்டோர் ஆகிருக்கும். இங்கே ஜீரோ பொசிஷன் கொடுக்கும்போது இந்த ஜீரோத்து பொசிஷனில் என்ன இருக்கோ அதை நமக்கு பிரிண்ட் ஆகும். ஓகே, ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த கெட் ஐட்டம் அப்படிங்கிறது. செட் ஐட்டம்னா ஒன்றுமே இல்லை, எப்படி கெட் பண்ணுறோம் அதே மாதிரி ஆல்ரெடி அதில் இருக்கக்கூடியதை நம்ம இண்டெக்ஸை கொடுத்து வேல்யூவை சேஞ்ச் பண்ணுறோம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா லிப் ஆஃப் ஒன் வந்து நம்ம டேட்டா சயின்ஸ் அட்வான்ஸ்னு நம்ம மாற்ற போகிறோம். ஓகே, நம்ம இந்த இடத்துல ஃபஸ்ட்டை நம்ம கொடுத்த data science one zero one அப்படிங்கிற கொடுத்துருக்கோம். இது ஜீரோத்து பொசிஷன், இது ஃபஸ்ட்டு பொசிஷன். அதாவது இது ஜீரோத்து பொசிஷன், இது ஃபஸ்ட்டு பொசிஷன். ஃபஸ்ட்டு பொசிஷனை நம்ம டேட்டா சயின்ஸ் அட்வான்ஸ்டு மாற்ற போகிறோம். ஜஸ்ட் இந்த மாதிரி நீங்கள் ஆப்ஜெக்டை கொடுத்து, ஆக்சுவலாக இது ஆப்ஜெக்ட் தானே, ஸோ லிப் ஒனுங்கிற ஆப்ஜெக்ட்டு. ஸோ நீங்கள் கொடுத்து இந்த இடத்துல நீங்கள் டேட்டா சயின்ஸ் அட்வான்ஸ்னு கொடுத்துட்டு கொடுத்துட்டாங்க கொடுத்துட்டிங்கன்னா போதும், அதுவே ஆட்டோமேட்டிக்காக செட் ஐட்டத்துக்கு போயிடும். செட் ஐட்டத்தில் அந்த இண்டெக்ஸை பேஸ் பண்ணி கொடுக்குற இண்டெக்ஸ் இங்கே வருமா? ஸோ அந்த இண்டெக்ஸை பேஸ் பண்ணி இங்கே கொடுக்குற வேல்யூ, ஸோ நீங்கள் அந்த புக்கு புது புக் நேமு, ஸோ அதை வந்து இதில் அசைன் பண்ணி விட்றோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு லிஸ்ட்டு தானே இது. அப்போது லிஸ்ட்டுங்கும்போது அதை ரீப்ளேஸ் பண்ணிடும். அங்கே என்ன இருக்கோ அதுக்கு பதிலாக நீங்கள் புதுசாக கொடுத்தது வந்து ரீப்ளேஸ் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் கெட். அதான் பார்த்தீங்கன்னா செட் ஐட்டம். ஸோ ஆடு பார்த்தீங்கன்னா அதுதான் மெர்ஜ் பண்ணுறதுக்கு லைக். ஸோ இந்த இடத்துல லிப் ஒன் லிப் டூன்னு இருக்குது. ஸோ இதுதான் library one library two. So ரெண்டு ஆப்ஜெக்ட் இருக்குது. இதில் இந்த புக் எல்லாம் இருக்குது. ஸோ இதில் இந்த புக் எல்லாம் இருக்குது. ஓகே, இந்த ரெண்டையுமே இந்த இடத்துல என்ன பண்ணிக்கலாம், மெர்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி நம்ம அடிஷன் பார்த்தோம், ஸோ அடிஷனில் எப்படி பார்த்தோம், ரெண்டு நம்பர் ஆட் பண்ணோம் சேம் லைக். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம புக்ஸை ஆட் பண்ணுவோம். இது வந்து ஒரு லிஸ்ட்டு. ஸோ லிஸ்ட்டு அப்படிங்கும்போது இந்த இடத்துல வந்து ரெண்டையும் ஆட் பண்ணும்போது கன்காட்டினேஷன் மாதிரி ஆயிரும். ஓகே, ஸோ அப்போ நம்மளுக்கு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பர்டிகுலராக ரெண்டையுமே ஆட் பண்ணி நம்மளுக்கு சாரி மெர்ஜ் பண்ணிடும். மெர்ஜ் பண்ணி உங்களுக்கு ஆட் பண்ணிடும், அவ்வளோதான். ஸோ அதே மாதிரி இந்த ஈக்குவல் அப்படிங்கிறது இந்த டண்டர் மெத்தட் பார்த்திங்கன்னா, ஸோ செட் அப்படிங்கிற நமக்கு ஆல்ரெடி தெரியும், டூப்ளிகேட்ஸ் அலோவ் பண்ணாது. இப்போ ரெண்டில் உள்ள இதையும் நம்ம செக் பண்ணுறோம் ஈக்குவலாக இருக்கா அப்படின்ட்டு. ஸோ ஈக்குவலாக இருந்துச்சுன்னா அது ட்ரூன்னு சொல்லும், இல்லைன்னா ஃபால்ஸ்ன்னு சொல்லும். ஸோ நம்ம கேஸில் வந்து அது ஃபால்ஸு, ரெண்டுமே different set of books. So ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ், நம்ம ஃபங்க்ஷன் எப்படி யூஸ் பண்ணுவோம், அதே இது இந்த டண்டர் மெத்தடில் ஆப்ஜெக்டை பேஸ் பண்ணி ஃபங்க்ஷனில் பாஸ் பண்ணுறோம். ஸோ இந்த இடத்துல லிப் ஒனில் பைத்தான் பாஸ் ஆயிரும். ஸோ இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா இந்த இடத்துல for book in self dot book, self dot book அப்படிங்கிறது ஆல்ரெடி இந்த இடத்துல இருக்கக்கூடிய இது. ஓகே, இதில் இருக்க ஒரு ஒரு புக்கையாக நம்ம ஐட்ரேட் பண்ணுறோம். ஐட்ரேட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த பர்டிகுலர் காலில் பாருங்கள், ஒரு ஒரு செல்ஃப் டாட் புக்ஸ்லேருந்து ஒரு ஒரு இதை நம்ம புக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறோம். அந்த புக்கில் நம்ம search dot term search term dot lower நம்ம அங்கே கொடுக்கக்கூடிய பெராமீட்டர்ஸ் இதானே பார்த்தீங்கன்னா பெராமீட்டர்ஸ். ஸோ இந்த பெராமீட்டர்ஸ் தான் நம்ம இந்த இடத்துல நம்ம பைத்தான் அப்படிங்கிற கொடுத்துருக்கோம். ஸோ இதை நம்ம லோவராக மாற்றிட்டு அதே மாதிரி நம்ம புக்கில் இருக்க ஒரு ஒரு புக்கையும் லோவராக மாற்றிட்டு, ஸோ சப்போஸ் எதுவும் லெட்டர்ஸ் வந்து first letter second letter last letter match ஆகாமல் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே காமனாக லோவர் மாற்றிக்கிட்டோம். ஸோ மாற்றிக்கிட்டு செக் பண்ணுறோம். ஸோ நமக்கு எதுவும் மேட்ச் ஆச்சு அப்படின்னா அந்த புக்கை வந்து ரிட்டர்ன் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ தான். ஸோ ஃபங்க்ஷனில் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதுனா ஈஸி தான். ஏன்னா நம்ம வீடியோனா பார்த்துட்டு ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக கூட நீங்கள் இது கீழே ஸோ ஃபங்க்ஷனாக நீங்கள் ரைட் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த பர்டிகுலராக இருக்கக்கூடிய கால். ஓகே, இதில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எல்லா டண்டர் மெத்தட்ஸும் நம்ம கவர் பண்ணியாச்சு. ஸோ இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. ஸோ ஆனால் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். மேக்ஸிமம் நம்ம யூஸ் பண்ணுறது மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகே, ஸோ ஓகே ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னா இந்த டண்டர் மெத்தட்ஸ். ஸோ ரொம்ப ஈஸியான கான்செப்ட் தான். இது ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், அப்போ மட்டும் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். ஓகே, thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் நம்ம அட்வான்ஸான கான்செப்டான ஐட்ரேட்டர்ஸ், ஜெனரேட்டர்ஸ், டெக்கரேட்டர்ஸ் இந்த மாதிரி டாபிக்ஸ்லாம் பார்க்கலாம். ஓகே, thanks for வாட்சிங் this video. Next வீடியோவில் பார்க்கலாம்.